சூரிய மின்சக்தி திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வரும் தமிழக அரசுக்கு மத்திய அரசு இரண்டு விருதுகளை வழங்கி கௌரவித்துள்ளது. இந்த விருதுகளை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவிடம் அமைச்சர் திரு பி தங்கமணி காண்பித்து வாழ்த்து பெற்றார். மத்திய அரசின் புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையின் சார்பில் புதுடெல்லியில் கடந்த ஏழாம் தேதி நடைபெற்ற விழாவில் தமிழ்நாடு அரசு மற்றும் தமிழ்நாடு எரிசக்தி மேம்பாட்டு முகமைக்கு வழங்கப்பட்ட National Excellence Awards two thousand sixteen for Rooftop Solar Power Projects in the General Category States Award விருது மற்றும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்திற்கு வழங்கப்பட்ட National Excellence Awards two thousand sixteen for Rooftop Solar Power Projects in the Discom Own Installation Category விருது ஆகியவற்றை முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவிடம் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் திரு பி தங்கமணி காண்பித்து வாழ்த்து பெற்றார். இந்த நிகழ்வின் போது தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குனர் முனைவர் எம் சாய்குமார், தமிழ்நாடு எரிசக்தி மேம்பாட்டு முகமையின் தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குனர் திரு மங்கத்ராம் சர்மா ஆகியோர் உடனிருந்தனர்.